அன்பார்ந்த அம்பிகை அடியார்களே, நிகழும் விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தமிழ் புத்தாண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு சர்வலோக மாதாவாகிய ஸ்ரீ அபிராமி அம்பாளின் திருவருளும் ஈரேழு புவனங்களையும் காத்தருளும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசியும் கைகூடியுள்ளது. சித்திரை வருடப்பிறப்பு சிறப்பு பூஜைகள் மாலை மூன்று மணி அளவில் ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து அத்துடன் நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகமும் நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் விசேஷ தீபாராதனைகளும் மங்கள வாத்தியங்களுடன் வெகு விமர்சையாக நடைபெறும். அன்றைய தினம் அம்பாள் உள்வீதி உலா வரும் திருக்காட்சியும் இடம்பெறும். பதினோராம் தேதி முதல் மூன்று நாட்களும் நவகும்பம் வைத்து பாலபிஷேகம் மற்றும் மூன்று நேர யாக கும்ப சங்கு பூஜைகளும் இடம்பெறும். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அம்பாளுக்கு நவகும்ப அபிஷேகமும் சங்காபிஷேகமும் இடம்பெறும். அம்பிகை அடியார்கள் அனைவரும் இந்நன்னாளில் வருகை தந்து அம்பாளின் திருவருளையும் பால திரிபுர சுந்தரி அம்பாள் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் அருளாசியையும் பெற்றுயுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தாய்நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட மூலிகைகளை கொண்டு அன்னையின் திருக்கரங்களினால் தயாரிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த மருந்து நீரை நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆலயத்தில் பெற்றுக்கொள்ளலாம். வருடம் பிறக்கும் நேரம் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது. மருந்து நீரை தபால் மூலம் பெற விரும்பும் அடியார்கள் தபால் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் இளநீர் அபிஷேகத்துக்கு உபயம் செய்ய விரும்பும் அடியார்கள் ஸ்ரீ அபிராமி அம்மன் ஆலயத்தை நேரடியாக அல்லது தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளலாம். கை விசேஷம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பத்து முப்பத்தி ஏழு முதல் பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை.